கர்த்தர் நம்மை விசாரித்து நம் கண்ணீரை துடைத்து நம்முடைய காயங்களை ஆற்றுகிறவர். ஆமென். எரேமியா 30:17 அவர்கள் உன்னை விசாரிப்பற்ற சியோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியால் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை விசாரிக்கப்படாத ஒரு சூழ்நிலையிலே, தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே காயப்பட்டு மனம் உடைந்து நான் ஏன் வாழ வேண்டும் என்று நீங்கள் பதட்டத்தோடும் கவலையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, எல்லாரும் என்னை மறந்து விட்டார்களே என்று மன வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், கலங்காதே, உன் கண்ணீரை துடைப்பேன், நான் உன்னை விசாரிக்கிறவராய் உன் வாழ்க்கையில குறுக்கிடுவேன், உன் துக்கம் மாறும், உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பல்வேறு கடினமான சூழ்நிலையில் காயப்பட்ட நெஞ்சோடு கர்த்தரை அண்டி வருகிற உங்களை ஒருபோதும் அவர் புறக்கணிக்க மாட்டார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்ன ஆண்டவர் உங்களை மிகவும் உரிமையோடு அன்போடு அழைக்கின்றார். நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் தவிக்கிறீர்கள்? உங்களுக்காய் மரணத்தை வென்ற ஆண்டவர், சிலுவையை வென்ற ஆண்டவர், பாவத்தை வென்ற ஆண்டவர், சாத்தானை வென்ற ஆண்டவர் உங்களுக்காய் உயிரோடு இருக்கிறார். அவர் அண்டை வாருங்கள். உங்கள் வருத்தங்கள் மாறும், உங்கள் கண்ணீர் மாறும், உங்கள் காயங்கள் மாறும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சீயோனாக தேசத்திலே, சபையிலே, உங்கள் சொந்த வட்டாரத்திலே நீங்கள் உலாவுவீர்கள். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமென். எனவே இந்த காலை வேளையிலே எல்லாரும் மறந்தாலும் இயேசு உங்களை மறக்க மாட்டார். எல்லாரும் கைவிட்டாலும் இயேசு உங்களை கைவிட மாட்டார். நல்ல நேசராக, நல்ல தகப்பனாக உங்களோடு இருந்து உங்களை ஆதரிப்பார், அரவணைப்பார். ஆமென். ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலும் கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிறவராய், காயம் கட்டுகிறவராய் இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம், தேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆறுதல் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம், சுகம் உண்டாவதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.